எல்லாருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரங்க என்றைக்குமே தன்னைத்தானே அழிச்சுக்கிறவங்க. அதாவது விருச்சிக ராசிக்காரங்களை அழிக்க யாருமே இல்லை, விருச்சிக ராசிக்காரங்களை வென்றோர் இல்லை அப்படின்லாம் கூட சொல்லுவாங்க. ஆனால் விருச்சிக ராசிக்காரங்க என்றைக்குமே தன்னைத்தானே அழிச்சுக்கிற ஒருத்தராக இருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரங்கனால ஒரு கஷ்டத்தை, ஒரு தோல்வியை தாங்கிக்கவே முடியாது. வெளியில் சிரித்து பேசுகிறவங்களா இருப்பாங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே நிறைய வலிகளை சுமந்துட்டு இருப்பாங்க. ஸோ விருச்சிக ராசிக்கார நேயர்களே, இந்த உலகத்தில் நம்ம நினச்சதெல்லாம் நடந்துராது, நம்ம ஆசைப்பட்டது எல்லாமே கிடைச்சிடாது, எல்லா காரியங்களையும் நம்ம ஜெயிச்சிட முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. முயற்சி பண்ணுங்க, கடமையை செய், பலனை எதிர்பாராதே அப்படின்னு வாழுங்க. முயற்சி செஞ்சு கிடைக்கல அப்படின்னா அடுத்து அடுத்துன்னு போய்கிட்டே இருங்க. எதையாவது நினச்சி கஷ்டப்பட்டு உங்களை நீங்களே அழிச்சிக்காதீங்க. உங்களுடைய பலம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. விட்டதை எடுக்கணும், இழந்த நஷ்டத்தை ரெட்டிப்பாக எடுக்கணும் அப்படின்னு அடுத்தடுத்து முயற்சி பண்ணுங்க, போராடுங்க, சாதிச்சு காட்டுங்க. அது உங்களால் முடியும். தேவையில்லாத நினச்சிக்கிட்டு கவலைப்பட்டு உங்கள் வாழ்க்கையை இழந்து போயிடாதீங்க. உங்களை நம்பி இருக்கிறவங்கள வீணடிச்சிடாதீங்க. ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்களை நம்பி நிறைய காரியங்கள் உண்டு. இந்த உலகத்தில் நிறைய பிரச்சனைகளை விருச்சிக ராசிக்காரங்க தீர்த்து வைப்பாங்க. ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்தில் தான் விருச்சிக ராசிக்காரங்க பிறந்திருப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த குடும்பத்தை நல்ல நிலைமையை கொண்டு வரணும், அந்த குடும்பத்துக்கு நல்ல சந்ததிகளை அமைச்சு கொடுக்கணும், அடுத்து வர சந்ததிகளுக்கு நிறைய சேர்த்து வச்சுட்டு போகணும், நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டு போகணும் அப்படின்றதுக்காக தான் விருச்சிக ராசிக்காரங்க பிறந்திருப்பாங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க கடமையை செய், பலனை எதிர்பாராதே அப்படின்னு ஓடிக்கிட்டே இருங்க. உங்கள் குடும்பத்தை நல்ல நிலைமையை கொண்டு வாங்க. உங்கள் சந்ததிகளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை, நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுங்க. நிறைய நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டு போங்க. சின்ன சின்ன விஷயங்களை, கூடாத விஷயங்களை நினச்சிக்கிட்டு உங்கள் மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்களே அழிச்சிக்கிறாதீங்க, உங்களை நீங்களே அழிச்சிக்கிறாதீங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க அப்படின்னாலே ஸ்பெஷல் தாங்க. வாழ்ந்து காட்டுங்க, சாதிச்சு காட்டுங்க, உங்களால் முடியும். சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த மோட்டிவேஷன் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.